அனைவருக்கும் வணக்கம். பகலவன் மறைந்ததற்காக அழுதால் நட்சத்திரங்களை காண முடியாது என்ற தாகூர் அவர்களின் பொன் வரிகளை நினைவு கூர்ந்து இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியை பார்ப்போம். இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியானது அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிரந்தர பணியிடத்திற்கான வேலைவாய்ப்பு. நம்ம ஆசிரியர் மலர் சேனலுக்கு புதியவராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அரசாணை, கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆசிரியர் மலர் டாட் காம் என்ற இணையதளத்து மூலமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆசிரியர் வேலைவாய்ப்பு. இந்த வேலைவாய்ப்பானது முழுவதுமாக நிரந்தரமானது. இந்த நிரந்தர பணியிடத்திற்குரிய காலி பணியிடம் வந்து நடுநிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியர் பணி. இந்த பணியிடத்திற்குரிய கல்வி தகுதியானது இளங்கலை பட்டம் ப்ளஸ் இளங்கலை கல்வியியல் பட்டம் பெற்றிருக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வு பேப்பர் டூவில் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அதாவது தமிழக அரசு நடத்தக்கூடிய தேர்வில் ஒரு சிலர் நம்ம கமெண்ட்டில் தெரிவிச்சிருந்தாங்க, சிடெட்டில் பாஸ் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணலாமான்னு. அதை இவங்க ஏற்றுக்கிற மாட்டாங்க. மத்திய அரசு நடத்தக்கூடிய தேர்வில் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மத்திய அரசு அறிவிக்கக்கூடிய வேலைவாய்ப்பு செய்திகள் வேலைவாய்ப்பில் மட்டும்தான் நீங்கள் அதுக்கு அப்ளை பண்ண முடியும். இது மாநில அரசு அறிவிக்கக்கூடிய மாநில அரசின் கீழ் இயங்கக்கூடிய பள்ளி. அடுத்ததாக பாருங்கள், மேலும் அங்கீகரிக்கப்பட்ட பள்ளிகளில் ஆசிரியர் பணியில் குறைந்தது ஐந்தாண்டுகள் அனுபவம் இருக்கணுமா. அந்த ஐந்தாண்டுகள் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் நீங்கள் இந்த பணியிடத்துக்கு விண்ணப்பிக்க முடியும். அங்கீகரிக்கப்பட்ட பள்ளினா தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பள்ளிகள், அதாவது நவோதய பள்ளிகளாக இருக்கக்கூடாது. தமிழக அரசு அங்கீகரிக்கப்பட்ட பள்ளிகள், தமிழ் மீடியமாக இருக்கலாம், ஆங்கில மீடியமாக இருக்கலாம். அது நீங்கள் அப்ளை பண்ணும்போது அவங்க ஏற்றுக்கிறத பொறுத்து இருக்குது. ஆனால் நீங்கள் தமிழ் மீடியத்துலேயே சுயநிதி பிரிவு இருக்குது, எய்டட் ஸ்கூல் இருக்குது. இந்த பள்ளிகளில் நீங்கள் பணியாற்றிருந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஒரு சிலர் வந்து ஒரு சில ஸ்கூலில் என்ன செய்வாங்கன்னா, நீங்கள் பணியாற்றிய பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்ட கல்வி அலுவலர், அதாவது DO, அவர்கள்ட்ட நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டில் மேலொப்பம் பெற்றுக்கணும் அப்படின்னு ஒரு சில ஸ்கூலில் சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஸ்கூலில் எப்படின்னு தெரியல. அது மாதிரி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் இதுக்கு பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன சுழற்சி. இந்த பணியிடத்துக்குரிய இன சுழற்சியானது ஓசி பொது, தமிழகத்தில் உள்ள ஆண்கள் பெண்கள் அனைவரும் இந்த பணியிடத்துக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்ததாக பாருங்கள், இந்த பணியிடத்துக்குரிய சம்பளம் எப்படின்னா அரசு விதிமுறைகளின்படி வழங்கப்படும்னு சொல்லிட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பணியிடங்களை எவ்வாறு விண்ணப்பிப்பது அப்படின்னா நம்மளுடைய அனைத்து விதமான கல்வி சான்று நகல் மற்றும் ஐந்து வருட அனுபவ சான்று ஆகியவற்றைகளை மொத்தமாக இணைத்து நகல் எடுத்துக்கொண்டு அந்த நகலை உங்களுடைய சுய சுய விவரங்கள் அடங்கிய ஒரு விண்ணப்ப படிவம் தயாரித்து அந்த விண்ணப்ப படிவத்தோட ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கடைசி நாள். இந்த கடைசி நாளுக்கு முன்னதாக நீங்கள் அனுப்பணும். அப்படி நீங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி சொல்லியிருக்காங்க. செயலர் மோசஸ், அரசு உதவி பெறும் நடுநிலைப்பள்ளி, ஐம்பது ஆசாத் தெரு, திருவாரூர் ஆறு ஒன்று பூஜ்ஜியம் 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 ஒன்று. இந்த முகவரிக்கு நீங்கள் அனுப்புனா போதுமானது. அவங்க உங்களை நேர்காணல் கலைப்பாங்க. நேர்காணல் கலைக்கும்போது அதில் கலந்து கொண்டு பணி வாய்ப்பை பெறலாம். அடுத்ததாக மேலும் ஒரு தகவல் பாருங்கள். த்ரீ பாயிண்ட் ஓ ஐடிகே அப்படின்னு சொல்லி இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டு இருக்குது. ஐடிகே நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இல்லம் தேடி கல்வி கொரோனாவால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்காக தன்னார்வலர்கள் கொண்டு உருவாக்கப்பட்ட அமைப்பு. இந்த அமைப்பு மூன்றாவது முறையாக மறுகட்டமைப்பு செய்யப்பட்டு பயிற்சி வழங்க இருக்காங்க. இதில் குறைந்தபட்ச மாணவர்கள் எண்ணிக்கை இருபது இருந்தால் போதுமானு சொல்லியிருக்காங்க. நாம் இருபது இருந்தால் இதை பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி இந்த ஐடிகே தன்னார்வலர்களுக்கு அரசு வழங்கக்கூடிய குறிப்பிட்ட சில பணிகளில் முக்கியத்துவம் வழங்கப்படும். இது ஒரு அனுபவமாக அல்லது இதை ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக எடுத்துக்கிறோம்னு சொல்லி முன்னாடி சொல்லியிருந்தாங்க. அதுக்காக நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். தேவைப்படுவோர் நண்பர்கள் இந்த ஐடிகேல இணைஞ்சு பணிபுரிஞ்சிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சத்துணவு ஊழியர் பணி நேர்காணல். சத்துணவு ஊழியர் பணி வந்து நேர்காணல் கடந்த வாரங்களில் பல்வேறு மாவட்டங்களில் நடந்தது. அப்படி நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் கலந்துக்கிட்டு அதனுடைய நேர்காணல் அனுபவங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்டில் தகவல் தெரிவிங்க, எல்லோரும் தெரிஞ்சுக்கிடுவோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அரசு அங்கீகரிக்கப்பட்ட பாடங்களை தவிர இதர பாடங்களை படித்தவர்களுக்கு ஊக்க ஊதிய உயர்வு நிறுத்தி வைத்து அவர்கள் பெற்ற ஊக்க ஊதியத்தில் ஐம்பது சதவீதம் திரும்ப பெறப்படும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ஒரு உத்தரவு பள்ளிக்கல்வித்துறை வந்திருக்காங்க. இது வந்து ஏற்கனவே பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இரண்டு ஊக்க ஊதியம் வழங்குவாங்க. அதில் நீங்கள் அரசு அங்கீகரிக்கப்பட்ட ஊக்கம் படிப்பு பட்ட படிப்புகள் இருக்குது. அந்த படிப்புகளை தவிர மற்ற படிப்புகள் நீங்கள் படித்திருந்தாலோ அல்லது கிராஸ் மேஜரில் படித்திருந்தாலோ தொலைநிலை கல்வியில் யூஜி முடிக்காமல் பிஜி முடிச்சிருந்து பெற்றிருந்தாலோ இவர்களுக்கு எல்லாமே அது தகுதியானது அல்ல அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அதை திரும்ப பெறுறாங்க. திரும்ப பெறும்போது அதுக்குரிய பணப்பலன் பெற்றிருந்தால் ஐம்பது சதவீதம் திரும்ப பெறப்படும் சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அவ்வளோதான் நண்பர்களே இன்றைய வீடியோ. இந்த வீடியோ சார்பாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டால் கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம வாசக நண்பர் அனைவருக்கும் சிறப்பான வேலை கிடைக்க வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி.